பத்தாதுலண்ணே.
தண்ணி இருந்தால் ரெண்டு நடம் வாங்கணும்.
ஆ, என்னதுமா அது? கருவாடா?
அன்னைக்கு ஒரு நாள் கருவாடு தான் எடுத்து.
காரா கருவாடா?
காரக்கருவாடு.
காரா கருவாடு கஞ்சாமா?
ஆ, கஞ்சி தான். கார கருவாடு.
நல்லா பேணைங்க அப்படி. கஞ்சிக்கு காரா கருவாடு.
ம்.
என்ன சாப்பாடுண்ணே?
சாம்பார்.
சாம்பார் குழம்பா?
ஆமாம்.
கூட்டு?
கூட்டு பீட்ரூட்.
பீட்ரூட் சாம்பார் பீட்ரூட்டு.
ஆமாம்.
சரிண்ணே. என்ன சாப்பாடியா?
சாப்பாடு வெறும் சாப்பாடு தான், தண்ணி கஞ்சி தான். கூட்டு முருங்கைக்காய் கூட்டு.
தண்ணி கஞ்சா?
முருங்கை கூட்டு.
முருங்கைக்காய் கூட்டா? முருங்கைக்காய் கூட்டு தண்ணி கஞ்சி சாப்பிட போகிறீங்க.
ஆமாம்.
அப்படியே ஓத்துற மாதிரி இருக்குங்க.
அக்கா வடை இருந்துச்சுக்கா அதில். ஆ, அது எடுத்துங்க அப்படியே ஒவ்வொரு ஆளுக்கும் எடுத்துக்கோ.
அங்கே எடுத்துக்கோ. வண்டிக்கு வாங்க, கொடுங்க.
அந்த வடை எல்லாரும் பத்தும்லக்கா?
இந்த 10 இந்திரா வரல வடை. ஐயா,
என்ன சாப்பாடுமா இன்னைக்கு?
நெத்திலி கருவாட்டை அரைச்சி எடுங்க.
அப்படியே அண்ணன்
நெத்திலி கருவாடு பொரியலா?
ம் ம் ரசம்.
ரசமா? ஆ,
இட்லி ரசம்.
ரசம், நெத்திலி கருவாடு.
ம், அப்படியே எடுங்க.
எடுங்க.
வடை வாங்கிக்கோங்கம்மா. நீங்கக்கா என்ன சாப்பாடு?
சாம்பார் தான், ஊறுகாய் இருக்கு.
சாம்பார் ஊறுகாவா? சாம்பார் பட்டை ஊறுகாவா?
ஆமாம்.
நீங்கக்கா?
நான் குழம்பு புளிக்குழம்பு வச்சு போட்டேன்.
புளிக்குழம்பா? ஓ, மொச்சப்பயிர் புளிக்குழம்பு. முருங்கைக்காய், கத்திரிக்காய், மொச்சப்பயிறு.
ம்.
மொச்சப்பயிர் போட்ட புளிக்குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும்ல. அப்படியே கூட வந்து காரா கருவாடா?
ம்.
எடுத்து எடு வந்துருக்காங்க பாட்டுல.
நீங்கம்மா?
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா? புளிக்குழம்பு வேறு எதுவும் கொண்டு வந்துருக்கீங்களா?
வேற இருந்தா கருவாட்டுக்குள்ள.
கருவாடா? சரி ஐயா, தண்ணி கஞ்சி, முருங்கைக்காய் முருங்கைக்காய் கூட்டு.
ம் முருங்கைக்காய் கூட்டு. ம்
எடுக்க மாட்டேன்னு போட்டாவில.
ஆ எடுத்துட வேண்டியா எங்களுக்கு தான்.
நாளைக்கு வரையும் வரேன் டிவியில்.
ம்
அம்மா, இப்போ நீங்கள் கொண்டு வந்துட்டு காரா கருவாடுண்ணம்மா.
ஆமாம்.
இப்போ கஞ்சிக்கு வேறு என்ன கருவாடு ரொம்ப நல்லா இருக்குமா? சுட்ட கருவாடு என்ன?
கருவாடு, சால கருவாடு நல்லா இருக்கும்.
சாலை கருவாடு.
சாலை காரா.
ம்.
ஏன் காரம்? ம்.
எல்லாம் வைக்கத்தஞ்சி நிறுத்தி கிடக்க.
கடுங்காப்பீண்ணே, இஞ்சிலாம் கிடக்கே.
ம். இஞ்சி கிடக்கு, கடுங்காப்பி.
ஆ,
இஞ்சி போட்டு நல்லா காலையில் நல்லா குடிக்கிறது.
மச்சான் பிடிங்க.
காலையில் 11 மணிக்கு கடுங்காப்பி போட்டுக்கிடுவீங்க.
ஆமாம், கடுங்காப்பி 1 மணிக்கு சாப்பாடு.
சரிண்ணா, சரிண்ணே.
மச்சான் நல்லா பிடிங்க, கருவாடு போட்டு அடக்காட்டு.